கண்ணில் தெரிகிற கடவுளெல்லாம் விழுந்து விழுந்து கும்பிட்ற ஒரு ராசி அப்படின்னா இந்த விருச்சிக ராசி என்பர்களை சொல்லலாம். அந்த அளவுக்கு கடவுள் பக்தி இவங்களுக்கு அதிகம், ம நல்ல மனசு இவங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். பெரிய கெடுதல்கள் யாருக்கும் அதிகம் வந்து செய்ய மாட்டாங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். யாராவது இவங்களை சீண்டனா தான் அவங்க பக்கம் அவங்களுடைய ஃபோக்கஸ் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அது தலப்பாகையோடு போகிற மாதிரி ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி இந்த விருச்சிக ராசி அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க குழந்தையா இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் வீட்டில் யாராவது விருச்சிக ராசி குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தெரிவிங்க. இவங்க ரொம்ப தைரியசாலிங்க, ரொம்ப நல்ல ஒரு மனப்பான்மை உள்ளவங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒரு முக்கிய முடிவு எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் பயமோ ஒரு விதமான குழப்பமோ இவங்களுக்கு வரும், விரக்தி ஏற்படும். நம்ம கரெக்டாக ஒரு முடிவு எடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தி இவங்களுக்கு ஏற்படும். செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தாலும் பாவ கிரகங்களோடு சேராமல் இருந்தது அப்படின்னா நிறைய மாற்றங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில் வரும். பாவ கிரகங்கள் சேரும்போது இவங்களுக்கு ஒரு விதமான பயம், குழப்பம், விரக்தி இதெல்லாம் ஏற்படும். தன்மானத்தோடு வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. தன்னுடைய தன்மானத்துக்கு ஏதாவது ஒரு இடையூறு வருது அப்படின்னா அவங்களால பொறுத்துக்கவே முடியாது, பொங்கி எழுந்துருவாங்க. அதோட கூட டக்குன்னு பொங்கி எழ மாட்டாங்க, கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசித்து சந்தர்ப்பம் பார்த்து பழி வாங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி சந்தர்ப்பம் பார்த்து அந்த இடத்துல கொஞ்சம் இவங்களுடைய வேலையை காமிச்சிருவாங்க இந்த விருச்சிகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அன்பாக பேசுனீங்கன்னா அடிபணிந்து போவாங்க, அதிகாரமாக பேசுனீங்கன்னா இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவங்க செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால செல்வ செழிப்பே இல்லைன்னா கூட அந்த செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு இந்த விருச்சிக ராசி என்பர்களை சொல்லலாம். எல்லாருக்கிட்டையுமே கொஞ்சம் பணிவாக தான் நடப்பாங்க. அதை விட பல மடங்கு அன்பு காட்டக்கூடியவங்க. ஒரு பர்சன்ட் இவங்களுக்கு அன்பு கிடைச்சிச்சின்னா அதை பல மடங்கு கொடுக்கக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இது ரா ராசி சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி எட்டாவது ராசியாக வர்றதுனால இது ஒரு ஸ்திர ராசி, ஒரு பெண் ராசி, ஜல ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. சீற்றமுள்ள ஒரு ராசின்னு கூட ஒரு சிலர் சொல்லுவாங்க. மௌனமான ராசி, வீரமான ராசி, விவேகமான ராசி இப்படின்லாம் இந்த விருச்சிக ராசிகளை பற்றி அவ்வளோ சொல்லிக்கிட்டே போகலாம். கடமையை கரெக்டாக செய்யக்கூடியவங்க, பாசமானவங்க, அதிகாரமானவங்க, இந்த மாதிரி நிறைய சொல்லலாம் இந்த விருச்சிக ராசி என்பர்களை பற்றி. அந்த அளவுக்கு இந்த ராசியை பற்றி பெருமையாக நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அந்த விருச்சிக ராசி என்பர்கள் தாய் தந்தையார் மீது அதிக பிரியமும் அதிக மதிப்பும் வைத்திருக்கக்கூடியவங்க. மனைவியிடம் ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற காரியத்தை பிடிவாதமாக செய்து முடிக்கணும் அப்படின்னு ஒரு உத்வேகம் உள்ள ஒரு ராசி இந்த விருச்சிக ராசி அப்படின்னே சொல்லலாம். இளமை இந்த விருச்சிக ராசி என்பர்கள் ஒரு இளமையான தோற்றத்தோடு இருக்கக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி என்பர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலே அல்லது நண்பர்கள் வகையிலே யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இஷ்ட தெய்வம் குலதெய்வம்லாம் நல்ல ஒரு ஆக்ரோஷமான குலதெய்வமாக தான் அமையும். உங்களுக்கு எந்த மாதிரி குலதெய்வம் அமைந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. ராசி அதிபதி செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். உடன் இணைந்த எட்டு பதினொன்று அதிபதி புதனும் வக்கரகத்தில் இருக்கிறார். பலமான கிரக அமைப்புகள் இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வலுவாக இருக்க போகிறீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரப்போகுது. கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு ஒரு லாட்ரி அடித்த வாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். பங்கு சந்தையில் ஏதாவது முதலீடு போட்டிங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உயில் சொத்து சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது முதலீடு போடுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் முதலீடு போடுறது ரொம்பவும் நல்லது. மூத்த சகோதரர் வழியில் ஒரு சிலருக்கு வரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குறதுக்கான முயற்சியெல்லாம் ஒரு சிலர் ஈடுபட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. மற்றவங்க பணமே இல்லாமல் ஒரு புதிய தொழில் தொடங்க போகிறீங்க அப்படின்னா கூட எப்பட்றா இதை சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா கூட உதவிகள் டக்கு டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. இதோட கூட உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குலத்தொழிலை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய இன்சூரன்ஸ் பாலிசியில் எடுப்பீங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் லக் அடிச்சுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் கூட்டு குடும்பத்தால் ஒரு சில பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த கூட்டு குடும்பமே வேண்டாம், தனி குடித்தனம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு வரும்.
அதற்கான கிரக அமைப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பிரிந்த எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒன்று சேருவாங்க. அதோடு கூட ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா பிறந்த வீட்டு சொத்து கிடைக்காம ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புகுந்த வீட்டில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, உறவுகளால் நல்ல ஒரு பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் பதினொன்று பன்னெண்டு பதிமூணாம் தேதியெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அன்றைய தினம் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம், ரொம்ப கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கவனமாக செயல்படுறது நல்லது. அன்றைய தினம் கோபத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு நிதானமாக செயல்படுங்க. ஏன்னா கோச்சார கிரகங்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த கிரக நேரத்தில் சந்திராஷ்டமம் உள்ள நாட்களில் சாதகமாக இருக்காது. அதனால் முடிந்த அளவுக்கு அந்த காலகட்டத்தில் கோபத்தை குறைச்சிட்டு ரொம்ப பொறுமையாகவும் தன்னம்பிக்கையோடும் நிதானத்தோடு இருக்கணும். அதோடு கூட முருகன் வழிபாட்டையும் ஆக்ரோஷமான பெண் வழிபாட்டையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை தவறாமல் முருகன் வழிபாடை இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய தொழில், வியாபாரம், எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். விருச்சிக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் குருவோடைய பார்வை நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கு. குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் சுபகாரியத்திற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயம் வருகின்ற வாரத்தில் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய, அடுத்த முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய சில காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சக பணியாளர்களும் வேலை செய்கிற இடத்துல ப சக பணியாளர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சனிக்கிழமை மட்டும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. அவசரம் காட்ட வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது நல்லது. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகு சின்ன சின்ன நெருக்கடிகளை இந்த காலகட்டத்தில் கொடுப்பார். செவ்வாய் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தை ரீதியாக இருந்த பிரச்சனைகள் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். போட்டி வழக்கு, அதோட எதிரிகளுடைய தொல்லை, இதை மாதிரி விஷயத்தை ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், ஏதாவது இடர்பாடுகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அமைஞ்சிரும். அதனால் கவனமாக செயல்படுறது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதன் வக்கரகமாக இருக்கிறதுனால, சூரியனும் நீச்சமாக இருக்கிறதுனால புதிய முயற்சியில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குறதா இருந்தாலும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. ராசி அதிபதி ஓரளவுக்கு பலமாக இருக்கிறார். இருந்தாலும் புத்திசாலித்தனம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் இடர்பாடுகள் வரத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயலுங்க. புதன் வக்கரகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கரெக்டாக ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு குழப்பங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கவனமாக செயல்படணும். குருவும் சுக்கிரனும் தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பாங்க, பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துவாங்க. புதன் வக்கரகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். சூரியன் நீச்சமாக இருக்கிறதுனால ஆளுமையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கம்பீரமாக இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் அந்த கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு குழப்பம், ஒரு இடர்பாடு இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய விருச்சிகராசி என்பர்கள் செவ்வாய்க்கிழமை தவறாமல் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.